உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
ஏன்னா இன்னைக்கு வன்னியருங்கிறது ஒரு குலம், பறையருங்கிறது ஒரு குலம். இந்த paraiyar குலம் இன்னைக்கு தனித்த குலமா உங்களுக்கு தெரிஞ்சா கூட தொன்மையில இது வேறு சில, இப்ப குறவர் அந்த குலத்துல இருந்து பிரியறது. நீங்க வன்னியருடைய குலத்தை வந்து பின்னோக்கி எடுத்து போனீங்கன்னா பள்ளி பள்ளரோட இணையுது. இந்த ஆசிவக பேராசன்களா இருந்தது எல்லா குடிகள்ல இருந்தால் கூட இன்னைக்கு paraiyar குலத்துலதான் அதுல அதிகமானவர்கள் இருந்ததா நம்மளுக்கு தெரியுது. எந்த அடிப்படையிலன்னா தமிழர் குலத்தினுடைய பார்ப்பனர், அந்தணர், சான்றோர், ஆன்றோர் இப்படிப்பட்ட குடிப்பட்டெல்லாம் paraiyar குலத்துக்குள்ளாலதான் இருக்கு. பெண் திககார பாப்பான் பாப்பான்னு திட்டுறதெல்லாம் paraiyar குடிதான். paraiyar குடியில தான் வள்ளுவர்னு சொல்றோமா, அவங்களுக்கு தான் பார்ப்பனர் குடி. மேல்பாதி கோயில்ல வந்து இப்ப பறையர்களை புறக்கணிச்சுட்டாங்க, நாங்க உள்ள இட்டு போய் விடுறோன்னு அரசு முயற்சி பண்ணி கொண்டு போய் விடுறாங்க. ஆனா உண்மை நிலை என்னன்னா, இந்த ஆ சைவம் வந்து சைவ புரட்சி ஏற்படுற காலத்துல அதுக்கும் பிறகு, அதாவது ஏழாம் நூற்றாண்டுல இருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டம் வரைக்கும் paraiyar குலங்கள் எப்படி வந்து ஒதுக்கப்பட்டு, அதாவது ஆசீவ சைவத்தை ஏத்துக்காத மக்கள்லாம் எப்ப அவங்க வந்து கீழ்குடின்னு ஒதுக்குனாங்களோ அதுல பல குடியும் சேர்ந்திருந்தது. பின்னாடி அது ஒரு குடியா மாறி போச்சு வாழ்விட சூழ்நிலையில. அப்ப அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த சிவனியத்தையும் கோயில்லயும் நுழையறதுக்கு விரும்பினாங்களான்னா இல்ல. இதான் வரலாற்று தரவு. பறையர்கள் சிவன் கோயிலுக்குள் நுழைய விரும்பவில்லை, பறையர்கள் கோயிலை புறக்கணித்தார்கள். இந்த தரவு வேணும். கோயில் அவங்கள புறக்கணிக்கல, அவர்கள் கோயிலை புறக்கணித்தார்கள். சிவனையத்தையும் மாலையத்தையும் அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மூன்றா ஆண் அல்ல பெண் அல்ல, ஆணா இருந்து பெண்ணா மாறினாங்க. அப்ப அவங்க தங்களை வந்து கிருஷ்ணனுடைய அவதாரமாக கருதி, தனக்கு கணவன் அரவான் என்று கருதி, அரவான் பலி கொடுத்த அந்த நாளில் அத்தனை தாலி கட்டிக்கின்னு தாலி மறுநாள் அறக்குறாங்க. இந்த நிகழ்வு நடக்குது. இது இந்தியாவில எங்க நடக்குதுன்னா Tamil Nadu ல மட்டும்தான் நடக்குது. இதை கூர்ந்து கவனிக்கணும். திரௌபதி அப்படின்னு கொண்டு வரும்போது அந்த திரௌபதி வழிபாட்டுக்குரிய மக்களா வன்னியர்கள் இன்னும் ஒரு சில குடிகள் இருக்குங்கிறாங்க. அப்படி அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காந்தாரி, திருவிராட்டினுடைய மனைவி காந்தாரி, காந்தாரி வழிபாடு இன்னைய வரைக்கும் paraiyar குலத்து மக்களிடையே இருக்கு. இப்ப குறிஞ்சாங்குளம் கோயில் காந்தாரி அம்மன் கோயில். இப்ப வாழை திரைப்படத்துல கூட காந்தாரி அம்மனுடைய சிலை அங்க காட்டப்பட்டிருக்கும். குறவர்களுடைய கொடி பாம்பு கொடி, கௌரவர்கள் கொடி அங்க பாம்பு கொடி. அப்ப குறவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடந்த போர் இன்னைக்கும் நூறு துச்சாதன கல்லறைன்னு கேரளாவில வந்து நூறு மலைக்குன்றுகள்ல நூறு சமாதி இருக்கு. பாண்டவர் சமாதின்னா ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை ஒட்டி ஒரு பெரிய இடுகாடு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் அறுநூறு, இந்தியாவிலேயே அவ்வளவு பெரிய இடுகாடு யார் எங்கேயும் கிடையாது. அங்க பஞ்சபாண்டவர் சமாதின்னு இருக்கு. எங்க பார்த்தாலும் அந்த புதைகுழிதான், புதை பானைகள் இருக்கு, முதுமக்கள் தாழி இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு வரலாற்று ஆய்வாளர் மரியாதைக்குரிய சாரங்கபாணி ஐயா அவர்கள் இருக்கிறாங்க. அவர் தமிழுடைய அந்த மரபு, குலதெய்வ மரபு மற்றும் ஆசிவகம் குறித்த பல்வேறு தகவல்களை பல்வேறு சூழல்லையும் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்டு வராரு. அதனுடைய தொடர்ச்சியாக தற்போது பறையர்கள், வன்னியர்கள் இந்த சமூகத்தினர் கடந்த காலங்களில் எந்த மாதிரி சமூகங்களாக இருந்திருக்கிறாங்க, எந்த மாதிரி கடவுளர்களை வழிபட்டிருக்கிறாங்க, அவர்களுடைய அந்த தெய்வ வழிபாட்டு மரபு எத்தகையது, இது குறித்து பல்வேறு விஷயங்களை நம்ம விரிவாக கேட்டறிய போறோம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம். TNMEDIA நேயர்களுக்கும் வையந்தழி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கும் எனது வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன்.
பழங்காலத்திலே வன்னியர்கள் பறைகுடி சமூகத்தினர் எந்த மாதிரி கடவுள்களை வழிபட்டிருக்கிறாங்க? இப்ப திரௌபதி அம்மன் அப்படின்னு சொல்லப்படுறோம்னா அது நம்ம கடந்த முறை பேசியிருந்தோம். அது ஏன் வன்னியர்களுக்கு மட்டுமான குலதெய்வமா இருந்திருக்கு? அதே போன்று பறைகுடி சமூகத்துக்கு முப்பிடாதி அம்மன் போன்ற சில அம்மன்கள் குலதெய்வமாக இருந்ததை காண காண முடிகிறது. மதுரை வீரன் அப்படிங்கிறதையும் கூட அவங்க குலதெய்வமா வழிபடுறாங்க. இதனுடைய பின்னணி என்னவா இருக்கு? இவங்க ரெண்டு பேருமே ஆசிவக கடவுள்கள் தானா, எப்படிங்க?
இங்க இப்ப பெரும்பாலும் குலதெய்வங்கிறது வந்து ரெண்டு வகையா நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து ஆசிவக தலைவர்கள், இந்த இருபத்தி மூன்று தீர்த்தங்காரர்கள் என்று ஜைன சமயத்தில் சொல்வார்கள். ஜைன சமயம் என்பது சமணத்தில் இருந்து பிரிந்த சமயம்தான். இருபத்தி நாலாவது தீர்த்தங்காரர் மகாவீரர் என்றால் அதற்கு முன்பு உள்ள இருபத்தி மூன்று தீர்த்தங்காரருங்கிறவங்க சமண சமயம். சமண சமயம்னா ஆசீவக சமய தலைவர்கள் தான். அந்த வகையில தான் இன்னைக்கு சிவன், மால், ஐயப்பன் இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட, முருகன் போன்றவர்கள் கூட இந்த ஆசீவக இருபத்தி மூன்று தீர்த்தங்காரர்கள்ல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொருவராக இருக்கலாங்கிற ஒரு கருதுகோள் இருக்கு. குறிப்பா ஆசீவகம் சிதைக்கப்பட்ட பிறகு ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு களத்துல போராடி அந்த ஆசீவகம் சார்ந்த குடிகளை, குறிப்பா வந்து வன்னியர், பறையர் உள்ளிட்ட குடிகள், அது இப்ப இங்க வன்னியர் பறையர் மட்டும் தனிச்சு பேச முடியாது. ஏன்னா இன்னைக்கு வன்னியருங்கிறது ஒரு குலம், பறையருங்கிறது ஒரு குலம். இந்த பறையர் குலம் இன்னைக்கு தனித்த குலமா அவங்களுக்கு தெரிஞ்சா கூட தொன்மையில இது வேறு சில குலத்தோடு இணைக்கப்பட்டது, அதுல இருந்து பிரிஞ்சது. இப்ப குறவர் அந்த குலத்திலிருந்து பிரியறது. நீங்க வன்னியருடைய குலத்தை வந்து பின்னோக்கி எடுத்து போனீங்கன்னா பள்ளி பள்ளரோட இணையுது. அப்ப பள்ளர்களும் குறவர் ப பறையர் குடியும் அதுக்கும் காலம் கடந்து முன்ன போறீங்கன்னா அது ஒரு குடியா இணையுது. அப்ப இப்ப பள்ளர்கள்ல இருந்து தான் பெரும்பாலும் வந்து கள்ளர்கள், மறவர்கள் குடி பிரி கிளைக்குடியா பிரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தெரியுது. இன்னைக்கு வரலாற்றுல இப்ப இன்னைக்கு நடைமுறையில இருக்கிற பல்வேறு குடிகள் தொன்மையில வந்து ஒரு குடிக்குள்ளாலதான் அது இருந்திருக்கு. அப்புறம் தொழில் சார்பா பல்வேறு குடிகள் அது பிரிக்கப்பட்டிருக்கு. அப்ப அந்த ஆசீவகம் சிதைக்கப்பட்ட பொழுது பெரும்பான்மையே பெரும்பான்மையான தமிழ் மக்களுடைய மெய்யியல் கோட்பாடு ஆசீவகம் சார்ந்து இருந்தது. இந்த புரிதல் வேணும். அந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் பிராமணியம் மேலோங்கி இருந்தது. வேள்விகள், யாகங்கள், சர்வேதி மங்கலங்கள், பிராமணர்களுக்கு கொடை கொடுப்பது போன்ற நிகழ்வுகள் பெரும்பான்மையாக தமிழகத்தில் நடந்ததன் விளைவாக ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டு தமிழகத்தில் ஆசிவர்களுடைய தலைமையிலேயே ஒரு மூன்று நூற்றாண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி நடக்கிறது. நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து களப்பிரர்கள்னாக்கா அவன் களப்பு நாட்டுல இருந்து வந்தவன், அங்க இருந்து வந்தவன், இப்படி தரவு கொடுக்குறாங்க. ஆனா நம்ம வந்து அந்த சொல் வேர்ச்சொல் ஆய்வுல இருந்து தான் நம்ம எடுக்கிறோம். களப்பிரர்னா யாருன்னு. களப்பிரர் காலம் இரண்ட காலம், யாருக்கு இரண்ட காலங்கிற கேள்வி இருக்கு. அடுத்தது அந்த காலகட்ட வரலாற்று தரவுகளே இல்லைங்கிறான், எதுவுமே இல்லைங்கிறான். அப்புறம் எதுவுமே இல்லாத எப்படி களப்பிரர்கள் தமிழர் அல்ல, அங்கிருந்து வந்தாரு இங்கிருந்து வந்தாருங்கிறது எந்த எந்த தரவுகளை வச்சு கொடுக்குறீங்கிற கேள்வி இருக்கு. அப்ப நம்ம ஆய்வு பண்ணும்போது களபம் என்றால் யானை, யானை சின்னத்தை கொண்டவர்கள் ஆசிவர்கள். இப்போ இப்ப இன்னைக்கு நடைமுறையில எடுத்துக்கினா அதிமுக காரனை வந்து கூப்பிடும்போது அவன் ரெட்டலை கட்சிக்காரம்பா, திமுக காரன் வந்து அவன் சூரியன் கட்சிக்காரம்பா. அப்படிதான் அந்த சமயத்தினுடைய சின்னமா இருந்த கலபத்தை யானைய யானைக்காரன்டா, யானை சமயம் அப்படின்னு சொல்ற மாதிரி களப்பிரர் அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்ப ஆசீவகத்தினுடைய ஆட்சி தான் நடந்திருக்கு மூன்றாண்டு காலம். அதே காலகட்டத்தில் பௌத்தமும் அந்த ஆசீவகத்திலிருந்து பிறந்த ஜைனம் பௌத்தமும் தமிழகத்துல வந்து செல்வாக்கு பெற்றிருக்கு. அன்னைக்கு அரசர் மத்தியில செல்வாக்கு பெற்றிருக்கு. அப்ப இந்த மூன்று சமயங்களுக்குமே தனித்த கடவுள் கிடையாது, உருவ வழிபாடு தனித்த கடவுள் கிடையாது. பின்னாடிதான் எல்லாம் மாறுது. இப்ப இந்த ஆசீவகம் அழிக்கப்பட்டு இப்ப பிராமணியம் சுத்தமர தகர்ந்து போச்சு. இந்த மூன்று நூற்றாண்டுல பிராமணியம் தகர்ந்து போச்சு. அப்ப திரும்பி பிராமணியம் என்ன பண்ணுன்னா ஆசீவகத்தை அழிக்கிறதுக்கு ஆசீவக கோட்பாட்டின் வழியே ஊடுருவுது. ஊடுருவி சிவனியன்னு ஒரு தத்துவத்தை கையில் எடுக்குது, சைவங்கிற ஒரு தத்துவத்தை கையில் எடுக்குது. அதனுடைய கோட்பாடு பெரும்பாலும் ஆசீவகம் சார்ந்ததுதான். பாதி வேதாந்தம் பாதி சித்தாந்தம் கலந்ததா இருக்கும். அது மூலம் ஒரு புரட்சியை உருவாக்கி அப்போ ஒட்டுமொத்த தமிழ் பண்பாடுகளும் ஆசீவகம் சார்ந்து இருக்கும் பொழுது இந்த சிவனியத்துக்கு குடிமக்களை மாற்றுது. மன்னர் மாறிட்டான். மகேந்திரவர்மா ஜைனத்துல இருந்து சைவ சைவம் மாறிட்டான். அவன் எல்லா மக்களையும் குடி மாத்துறான், சைவ சமயத்துக்கு மாத்துறான். அதுல மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு பெரும் போர் புரட்சி நாடுங்க நடக்குது. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆசீவக பேராசன்களா இருந்தது எல்லா குடிகள்ல இருந்தால் கூட இன்னைக்கு பறையர் குலத்துலதான் அதுல அதிகமானவர்கள் இருந்ததா நம்மளுக்கு தெரியுது.
எந்த அடிப்படையிலன்னா, தமிழர் குலத்தினுடைய பார்ப்பனர், அந்தணர், சான்றோர், ஆன்றோர் இப்படிப்பட்ட குடிப்பட்டெல்லாம் பறையர் குலத்துக்குள்ளாலதான் இருக்கு. பெண் தீக்கக்காரன் பாப்பான் பாப்பான்னு திட்டுறதெல்லாம் பறையர் குடிதான். பறையர் குடியில தான் வள்ளுவர்னு சொல்றோமா, அவங்களுக்கு தான் பார்ப்பனர் குடி பண்டைய காலத்துல. அதுக்கான விளக்கம் என்னங்கிறத மறுபடி மறுபடி சொல்றேன். அப்ப இப்படி ஒரு பெரும் புரட்சி நடக்கும் பொழுது அப்ப இங்க இங்க இருந்த சித்தர்கள், சித்தர்கள் சார்ந்த சித்தர்கள்னா வெறும் மெய்ஞானம் மட்டும் பண்ணி இல்லை.
ம்.
இந்த சித்தர்கள்ல மெய்ஞானத்துல உச்சக்கட்டத்துல இருந்த துறவிகள் மட்டும்தான் பாழிகள்ல இருந்தாங்க. இங்க ஐந்திர பள்ளி நடந்தது. பள்ளியில போர் பயிற்சி கொடுக்கப்பட்டது. அனைத்து கலைகளும் சொல்லி கொடுக்கப்பட்டது. அப்ப போர் பயிற்சி கொடுத்த அந்த ஆசான்கள் அந்த மாணவர்களோடு சேர்ந்து கரந்தடி படை கொரில்லா போர் முறையில் அரசு படையை எதிர்கொண்டது. அவ்வாறு எதிர்கொண்டு ஒவ்வொரு ஊரினுடைய எல்லையிலும் இந்த கரந்தடி படைகள் காவலுக்கு நின்று ஊர் மக்களை பாதுகாத்தது. ஏன்னா ஊர் உள்ளால நோஞ்சி அத்தனை பேரையும் அரசு படை அடிக்கும். எவன் நெத்தியிலெல்லாம் விபூதி இல்லையோ அவனை பூரா அடிக்கிறது, கொல்றது, சித்திரவதை பண்றது. இதுக்கு பயந்து ஊர் மக்கள் பயந்து உயிர் பிழைக்கிறதுக்காக என்ன பண்ணா, நிறைய பேர் வந்து திருநீரை பூசிக்கணும். திருநீர் பற்றாக்குறைங்கும் போது அடுப்பு சாம்பல் எடுத்து பூசிக்கணும், உயிர் பிழைச்சான். இப்ப இந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு படை இருந்தது. இது கவனத்துல வச்சுக்கணும். இன்னொரு பக்கம் கொன்னு போட்டாலும் நான் சைவத்துக்கு மாற மாட்டேன்னு ஒரு தரப்பு மக்கள், பெருந்தொகை மக்கள் நின்னுது. இப்ப நீங்க பறையர்னா ஒரே குடியை சேர்ந்தவங்க, ஒரே குலத்தை சார்ந்தவங்கன்னு முடிவுக்கு வரக்கூடாது.
ம்.
யார் யாரெல்லாம் அன்னைக்கு ஆசீவகத்தை ஏத்துக்கலையோ அத்தனை மக்களும் பெரும் துறவிகள் கொலை செய்யப்பட்டது போக எஞ்சியிருந்த உழுகுடியான பெருமக்களை பெருமக்களை கொன்னாக்கா அப்புறம் நாட்டுல வந்து வேளாண்மை இருக்காது, உற்பத்தி இருக்காது. அப்ப என்ன செய்யறான்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய நில உடைமைகளை பறித்து கொண்டு ஊருக்கு புறத்தே அவர்கள் அண்டப்படாதவர்களாகும். அண்டன்னாக்கா அவங்க எதனாலன்னா மெய்யியல் வழியா சைவத்தை அவங்க ஏத்துக்கல, சைவ ஏற்பாளர்கள்.
ம்.
அந்த வகையில அவன் தீண்டப்படாதவன், அவன் அவன் வந்து நம்ம சமயத்தை ஏத்துக்கலைன்னு புறந்தள்ளுறாங்க. இங்க நீங்க கூர்ந்து கவனிக்க வேண்டியது, என்னைக்கு கோயில்ல இருந்து இப்ப மேல் மேல்பாதி கோயில்ல வந்து இப்ப பறையர்களை புறக்கணிச்சுட்டாங்க, நாங்க உள்ள இட்டு போய் விடுறோன்னு அரசு முயற்சி பண்ணி கொண்டு போய் விடுறாங்க. ஆனா உண்மை நிலை என்னன்னா, இந்த ஆ சைவம் வந்து சைவ புரட்சி ஏற்படுற காலத்துல அதுக்கும் பிறகு, அதாவது ஏழாம் நூற்றாண்டுல இருந்து ஒன்பதாம் நூற்றாண்டு காலகட்டம் வரைக்கும் பறையர் குலங்கள் எப்படி வந்து ஒதுக்கப்பட்டு, அதாவது ஆசீவ சைவத்தை ஏத்துக்காத மக்கள்லாம் எப்ப அவங்க வந்து கீழ்குடின்னு ஒதுக்குனாங்களோ அதுல பல குடியும் சேர்ந்திருந்தது. பின்னாடி அது ஒரு குடியா மாறி போச்சு வாழ்விட சூழ்நிலையில. அப்ப அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, இந்த சிவனியத்தையும் கோயில்லயும் நுழையறதுக்கு விரும்பினாங்களான்னா இல்ல. இதான் வரலாற்று தரவு. பறையர்கள் சிவன் கோயிலுக்குள் நுழைய விரும்பவில்லை. பறையர்கள் கோயிலை புறக்கணித்தார்கள். இந்த தரவு வேணும். கோயில் அவங்கள புறக்கணிக்கல, புரியுதுங்களா? கோயில் அவங்கள புறக்கணிக்கல, அவர்கள் கோயிலை புறக்கணித்தார்கள். சிவனையத்தையும் மாலையத்தையும் அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப இந்த கரந்தடி போர்ல வந்து களத்துல நின்று செத்த வந்தாங்க. இன்னைக்கு ஐயனாரு, மதுரை வீர, ஒண்டி வீர அப்படிங்கிற வழிபாட்டு முறை கருப்புசாமி. இன்னைக்கு தமிழ்நாடு எங்க இருக்கிற குலதெய்வங்கள்லாம் இன்னைக்கும் கருப்புசாமி வந்து நள்ளிரவுல பந்தம் கொளுத்திங்கன்னு கையில வந்து வேல்கம்பு எடுத்துக்கின்னு ஊரை சுத்தி வரும். அந்த அந்த நடைமுறை விழாவில் நடத்துவாங்க. அப்ப அன்னைய காலகட்டத்துல சைவவாதிகள், அதாவது சூழப்படையினர் ஊரை நோங்கி மக்களை அடிச்சு சைவத்துக்கு மாத்துறதுக்கு ஒவ்வொரு ஊரா நுழையும் பொழுது எதிர்ப்புரட்சி செஞ்சவன் தான் இன்னைக்கு கருப்புசாமி. அதனால்தான் அவன் நள்ளிரவுல பந்தம் கொளுத்திக்கணும் ஊரை சுத்துறான். அதே நிலைப்பாடுதான் ஐயனாரு. இப்படி ஆசீவகத்தில் இருந்த பெரும் புரட்சியாளர்கள், சைவத்தை எதிர்த்து போரிட்டு மாண்டவர்கள், இவங்களும் வந்து குலசாமியா இன்னைக்கு போற்றப்படுறாங்க. இது வந்து பெரும்பாலும் எல்லா குடிகளிலுமே இருக்கு. இப்ப ஐயனார் வழிபாடுன்னா அது எல்லாம் இன்னைக்கு இந்த சாதிக்கு தானே கிடையாது, எல்லா குடிகளுக்குமே அந்த வழிபாடு இருக்கு. கருப்புசாமி வழிபாடு இதெல்லாம் இருக்கு. இங்க வந்து நீங்க திரௌபதி அம்மன் எடுத்துக்கும் பொழுது நம்ம வந்து மகாபாரதத்தை வந்து ஒரு ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கு. மா பார் அதம், மகாங்கிறது வடச்சொல்ல மாத்திட்டான், மாமல்லபுரத்தை மகாபலிபுரம்னு மாத்தின மாதிரி. மா என்றால் பெரிய, பார் என்றால் உலகம், அதம் என்றால் அழிவு. உலக பேரழிவு அல்லது உலக பெரும்போர்ங்கிறத அதனுடைய பொருள். தூய தமிழ்ச்சொல். மகாபாரதத்துல வந்து அரவான் கடப்பலிங்கிற ஒரு நிகழ்வு வருது. அந்த அரவான் கொன்ற இடத்தை வந்து இன்னைக்கும் வந்து அரவான் பலி கொடுக்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல அது பல குடிகள்ல அந்த நிகழ்வு நடக்குது. பாரதம் படிக்கிறது, தெருக்கூத்தாடுறது இருக்கு. சரி, அந்த அரவானை பலி கொடுத்தாச்சு. அங்க அந்த கதைப்போக்களை வந்து கிருஷ்ணன் வந்து பெண் வேடம் பூண்டு போருக்கு முன்னாடி அவனை திருமணம் பண்ணிக்கணும், போர்க்களத்துல அவன் இறந்த பிறகு தாலி இறக்கிறதா கதையில வருது. அப்படி அந்த அந்த அடிப்படையில ஒரு ஆண் பெண்ணாய் மாறி திருமணம் பண்ணிக்கணாங்கிற அடிப்படையில இப்போ மூன்றாவது பாலினமான அரவாணிகள், திருநங்கைகள், அது மூன்றாவது ஆண் அல்ல பெண் அல்ல, ஆணா இருந்து பெண்ணா மாறினாங்க. அப்ப அவங்க தங்களை வந்து கிருஷ்ணனுடைய அவதாரமாக கருதி, தனக்கு கணவன் அரவான் என்று கருதி, அரவான் பலி கொடுத்த அந்த நாளில் அத்தனை தாலி கட்டிக்கின்னு தாலி மறுநாள் அறக்குறாங்க. இந்த நிகழ்வு நடக்குது. இது இந்தியாவுல எங்க நடக்குதுன்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான் நடக்குது. இதை கூர்ந்து கவனிக்கணும்.
இப்ப மும்பையில இருக்கிற அரவாணிகள், கல்கத்தாவில் இருக்கிற அரவாணிகள், டெல்லியில இருக்கிற திருநங்கைகள் உட்பட தமிழ்நாட்டில் இருக்கிற உளுந்தூர்பேட்டைக்கு பக்கத்துல இருக்கிற கூவாகம் திருவிழாவுக்கு தான் வராங்களே ஒழிஞ்சு தமிழ்நாட்டில இருந்து எந்த திருநங்கையும் டெல்லிக்கு போகல. போர் நடந்த இடம் டெல்லின்னாக்கா எல்லாரும் டெல்லிக்கு போகணும். இந்தியாவில் இருக்கிற திருநங்கை பூரா டெல்லிக்கு போகணும். ஏன் என் ஊருக்கு வரீங்க, தமிழ்நாட்டுக்கு வரீங்க? அப்ப இந்த நிகழ்வு நடந்தது, போர் நடந்தது தமிழ்நாடுங்கிறதுக்கு சான்று கூற இது ஒரு இருக்கு. ரெண்டாவது, இந்த பாரதம் படிக்கிறது, இப்ப வன்னியர்கள் படிச்சாலும் இன்னும் பல குடிகளும் வந்து நாங்களும் பாரதம் படிக்கிறோம், தீ மிதிக்கிறோம்னு சில பேர் பின்னோட்டம் போட்டிருந்தாங்க முதல்ல பதிவு போட்ட பிறகு. அப்படி பல இன்னும் ஒரு சில குடிகள் இருந்திருந்தால் கூட அந்த குடிகளும் வந்து துவக்கத்தால வன்னியர் ஒட்டிய குடியோ இல்லை வன்னியருடைய கிளை குடியா இருக்கணும். வன்னியருடைய தாய்க்குடியே பள்ளிக்குடியினுடைய தாய்க்குடி பள்ளர்குடி, தேவேந்திர குல வேளாளர் குடியில இருந்தா இது கிளைச்சதா நம்மளுக்கு நிறைய தரவுகள் இருக்கு. அப்ப அதுல இருந்து கிளைச்ச குடியாதான் முத்தரையர் குடியோ மற்ற இந்த இந்த பா பாரதம் படிக்கிறோம், இந்த தீமிரிக்கிறோம்னு சொல்ற தமிழ் குடிகள் இன்னைக்கு வே மற்ற மற்ற குடிகள் இருக்காங்கன்னு சொல்றாங்கன்னா அப்ப இது ஒட்டிய கிளை குடி தான் அது. துவக்கத்துல எல்லாம் ஒரு குடியா இருந்திருக்கணும். மகாபாரதத்துல வர ஐந்து பேர் பாண்டவர்கள்ல இப்ப தர்மம் கட்டி வருவான், மச்சக்கோடி பீடித்தேன் வந்தேன்னு தெருக்கூத்தாடுறான். மச்சன்னா மீன், பாண்டவர்களுடைய கொடி மீன் கொடிங்கிறான். இங்க பாண்டியனுடைய கொடி மீன் கொடி, குறவர்களுடைய கொடி பாம்பு கொடி, கௌரவர்கள் கொடி அங்க பாம்பு கொடி. அப்ப குறவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் நடந்த போர் இன்னைக்கும் நூறு துச்சாதன கல்லறைன்னு கேரளாவில் வந்து நூறு மலைக்குன்றுகள்ல நூறு சமாதி இருக்கு. பாண்டவர் சமாதின்னா ஆதிச்சநல்லூர் அகழ்வாய்வை ஒட்டி ஒரு பெரிய இடுகாடு இருக்கு. அது கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கர் அறுநூறு, இந்தியாவிலேயே அவ்வளவு பெரிய இடுகாடு யார் எங்கேயும் கிடையாது. அங்க பஞ்சபாண்டவர் சமாதின்னு இருக்கு. எங்க பார்த்தாலும் அந்த புதைகுழி தான், புதை பானைகள் இருக்கு, முதுமக்கள் தாழி இருக்கு. அப்ப இந்த பாரத போர் பெரும்போர் நடந்த இடம் அந்த இடங்கிறதுக்கான தரவுகள் நம்மளுக்கு கருத வேண்டியதா இருக்கு. அப்ப பாண்டவர் அஞ்சு பேருன்னா பாண்டிய அரசு சிற்றரசு காலங்காலமா ஐந்து சிற்றரசு தொடர்ச்சியா இருந்திருக்கு. பாண்டிய சிற்றரசுன்னா ஐந்து பேரு, பா பாண்டியர்னா ஐவர், ஐவர்னா பாண்டியர்ங்கிற போது வந்து வரலாற்றுல நெடுக நம்மளுக்கு வருது. அப்ப இந்த பாண்டவர்களுடைய தந்தையா இருக்கக்கூடிய பாண்டுங்கிறவங்க கூட பாண்டிங்கிறதான் பாண்டா மாறி இருக்கணும் அப்படின்னு நம்ம கருத வேண்டியது இருக்கு. இப்ப பெரிய கிழவன் திரிதிராட்டி தான் சின்ன கிழவன் பாண்டு. பெரிய கிழவனுடைய பசங்க நூறு பேரு, சின்ன கிழவனுடைய பசங்க ஐந்து பேரு. திரௌபதி அப்படின்னு கொண்டு வரும்போது அந்த திரௌபதி வழிபாட்டுக்குரிய மக்களா வன்னியர்கள் இன்னும் ப ஒரு சில குடிகள் இருக்குங்கிறாங்க. அப்படி அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காந்தாரி, திருவிராட்டினுடைய மனைவி காந்தாரி, காந்தாரி வழிபாடு இன்னைய வரைக்கும் பறையர் குலத்து மக்களிடையே இருக்கு. இப்ப குறிஞ்சாங்குளம் கோயில் காந்தாரி அம்மன் கோயில். இப்ப வாழை திரைப்படத்துல கூட காந்தாரி அம்மனுடைய சிலை அங்க காட்டப்பட்டிருக்கும்.
இப்ப இதுல இருந்து என்ன புரிதலுக்கு வர வேண்டியதா இருக்குன்னா, அப்ப பெரிய கிழவனுடைய வாரிசு பறையர் குடி, குறவர் குடி அப்படின்னா, சின்ன கிழவனுடைய வாரிசு பள்ளர் குடி, பள்ளிக்குடி, வன்னியர் குடி அப்படிங்கும்போது, அப்ப இந்த ரெண்டு குடியுமே அண்ணன் தம்பி ரெண்டினுடைய கிளை குடியை தானே தெரியுது. இப்ப இந்த தரவுகள்லாம் தமிழகத்துல கிடைக்குது. அப்ப காந்தாரியை கும்பிடுறதோ திரௌபதியை கும்பிடுறதோ தமிழகத்துக்கும் வெளியில, குறிப்பா வட மாநிலங்கள்ல இருக்கான்னா இல்ல. இப்ப இதுல இருந்து இந்த இந்த நிகழ்வு, இந்த காப்பியம் எல்லாமே தமிழகத்துல நடந்த ஒன்று. அந்த நிகழ்வை காப்பியமா பெருங்காப்பியமா ஆக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆஹ் ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இது நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு கருத வேண்டியதா இருக்கு. திரௌபதிங்கிற சொல்ல நீங்க திறனாய்வு பண்ணீங்கன்னாக்கா ஆஹ் ஒவ்வொரு சொல்லிலையும் ரெண்டா பிரிச்சீங்கன்னா ஒரு சொல்லு தமிழ் சொல்லு, ஒரு சொல்லு வட சொல்லு. பாஞ்சிங்கிறது வட சொல்லு, ஆழிங்கிறது தமிழ் சொல்லு. ஐந்து ஆழி, ஐந்து ஆளுநர்ங்கிற பொருள் தான் வருது. திரௌபதி அப்படிங்கும்போது பதி என்றால் தலைவன், நீதிபதி அப்படிங்கிறோம், நீதி அரசர் அப்படிங்கிறோம். அப்ப பதி என்றால் தலைவன், அரசன்கிற பொருள் வருது. அப்ப அது வட சொல்லு. தரை என்பது வரப்பு கட்டப்பட்ட நிலம் என்று அகராதியில கொடுத்திருக்கான். அதாவது நஞ்ச நிலம், நீர் நிற்கக்கூடிய நிலம். அப்ப மருத நிலத்துக்கு தான் தரைன்னு பேரு. அப்ப தரைக்கு பதி அஞ்சு பேருங்கும் போது அந்த மருத நில ஆட்சியாளன் அஞ்சு பேர் இருந்திருக்காங்கிறது தான் பொருள் வருது. பாஞ்சாலிங்கும் போது ஐந்து ஆட்சியாளர்கள்ங்கிறதா பேர் வருது. அப்ப அந்த நிலத்தை நிலமகள் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த நிலமகளுக்கு உரிமையானவன் அஞ்சு பேருன்னு தான் வருத ஒழிய ஒரு பெண்ணுக்கு அஞ்சு கணவன்ங்கிறது இல்லை. இது தமிழ்ல இருந்த மகாபாரதத்தை வடமொழியில மாத்தி எழுதும் பொழுது ஒரு மாற்றப்பட்ட கருத்து இது. அப்ப மருத நிலத்து மக பாண்டியர்கள் ஐந்து சிற்றரசுகளுக்கும் மருத நிலம் உரிமையா இருந்திருக்கு. மருத நிலத்தை வந்து உருவாக்குறதுக்கு துவக்க காலத்துல மருத நிலத்தை விரிவுபடுத்துறதுக்கு பனம் காடுகளை கொளுத்தி அழிச்சு அந்த நெருப்பை வந்து காடு அணைச்சி அப்ப அதுக்கும் பிறகு அந்த நிலத்தை பண்படுத்தி நிலத்தை உருவாக்கி இருக்காங்க. இந்த பனங்காடுகளை எரிக்கும் பொழுது வானளாவ கொழுந்து விட்டு எரிந்த தீ மலைப்பகுதியில அண்மையில இருந்த குறிஞ்சி நிலத்து மக்கள் மலைப்பகுதியில இருந்தவனுக்கு பயத்தை உருவாக்குது. இது இந்த தீ மலைக்கு பரவிச்சுன்னா நம்ம ஒட்டுமொத்தமா செத்துருவோம், மலையிலிருந்து நம்ம தப்ப முடியாதுன்னு இதுக்கு எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறான். இப்படிதான் அந்த பகை உருவாகுது. குறிஞ்சி நில மக்களுக்கும் மருத நில மக்களுக்குமான பகை முறை நாங்க உருவாகுது. அந்த பனைமரம் கொளுத்தின திருவிழா தான் இன்னைக்கு கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். கார்த்திகை தீபத்துல குறிப்பா சொக்கப்பனை கொளுத்துறதுன்னு ஒரு நிகழ்வு நடத்துவோம்.
இந்த தரவுகள்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இப்படிதான் பாண்டியவர்கள் ஐந்து சிற்றரசுகளுக்கும் குறவர் அரசான நூறு அரசுகளுக்கும் போர் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தரவு தெரியுது. சோழர் காலத்துல எல்லா குடியுமே அவன் சமநிலைப்படுத்தி தான் இருந்திருக்கான். அதுக்கு எடுத்துக்காட்டா ராஜராஜ சோழனுடைய மனைவிமாரில் ஒருத்த ஒரு பெண் வந்து பறையர் குடியை சேர்ந்த பெண்ணு.
ம்.
அப்ப இப்ப ராஜராஜ பொண்ணு கட்டுற அளவுக்கு தான் குடி இருந்திருக்கு, ஒன்றும் ரொம்ப கீழ்நிலையில அவன் வச்சில்ல. ஆனா இந்த நிலை எப்படி வருதுன்னா, இந்த நூறாண்டு காலத்துல இந்த தனித்த சிற்றரசுகள் எல்லாத்தையுமே சமகுடியாதான் பாவிச்சிருக்கான்.
ஓகே.
சிக்கல் எங்க வருதுன்னா, ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு மதுரையை குமாரகம்மண்ணன் பிடிச்ச பிறகு விஜயநகர அரசு இந்த மண்ணில ப கால் ஊன்றின பிறகு அவன் என்ன செய்யறான்னா, இன்னைக்கு திராவிடம் என்ன பண்ணுதோ அந்த வேலையை அன்னைக்கு அவங்க முதல்ல தோக்கந்து அவங்க தான்.
ம்.
அப்ப தமிழர் அல்லாத ஒருத்தவங்க தமிழ் மண்ணில ஆளுமை செலுத்தணும், அந்த ஆளுமையை நீடிக்கணும்னா தமிழர் குடிகளை தனித்தனியா பிரிக்கணுங்கிற ஆஹ் ஒரு கோட்பாட்டை அவங்க கடைபிடிக்கிறாங்க.
ஓகே.
அப்ப வடுக பேரரசுல வந்து மன்னர்கள் நாயக்கரா இருந்தாலும் அரச நடைமுறை நடைமுறைப்படுத்தியது முழுக்க பிராமணர்கள்.
ம்.
பிராமணர்கள் தான் அமைச்சர்களா இருந்தாங்க, படை தலை தளபதிகளா இருந்தாங்க.
ம்.
அப்ப இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு குடிக்கும் குடி புராணங்களை கொண்டு வராங்க. இதுக்கு முன்னாடியே வன்னியர் உள்ளிட்ட ஒரு சில அரசுக்கு வந்து குடிகளுக்கு வந்து குடிபுராணங்கள் எழுதப்பட்டிருந்தால் கூட பெரும்பாலான குடிகளுக்கு குடிபுராணங்கள் எழுதப்படுது. இதுல இன்னொன்னு தரவு முக்கியமானது என்னன்னா, ஒன்பதாம் நூற்றாண்டு நூற்றாண்டிலிருந்து பதினோராம் நூற்றாண்டு வரைக்கும் முற்கால சோழர்கள், அந்த ராஜராஜன் தமிழ் மன்னர்கள் இருந்த காலகட்டத்துல விஷ்ணு சிவன் கோயில்கள் பெருசா கட்டப்பட்டது. சாளுக்கிய சோழர்கள், கீழச்சாழி சாளுக்கிய சோழர்கள் முதலாம் குலோத்துங்கன் துவங்கி மூன்றாம் ராஜராஜன் முடிய இருந்த தெலுங்கு சோழர்களுடைய காலகட்டத்தில் பெருசா கோயில் எழுப்பப்படலை, மாற்றா இதிகாச புராணங்கள் உருவாக்கப்பட்டது, இலக்கியங்கள் அதிகமா தோன்றுச்சு. இந்த காலகட்டத்துல தான் கம்பராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம், ஜைன நூலான குண்டலகேசி, நீலகேசி இப்படி போன்ற பல நூல்கள் வந்து உருவாகுது. நிறைய காப்பியங்கள் வந்து அந்த காலகட்டத்தில் தான் வருது. இப்போ ப நீங்க ஒன்றை கவனிக்கணும், ஏழாம் நூற்றாண்டுல தொன்மை மகாபாரதம் தமிழ்ல இருந்தத ஆசீவகத்தினுடைய அனைத்து தரவுகளையும் கொளுத்தும் பொழுது இந்த நூலும் கொளுத்தப்படுது. அப்ப மகாபாரதத்தை படிச்ச பிராமணர்கள் அந்த ஓலைச்சுவடிகளை சமஸ்கிருதத்துல மொழிபெயர்த்து நிகழ்விடத்தை டெல்லி ஆக்கி ஒரு பெரிய இந்துத்துவாவுடைய காப்பரண காப்பியமா அதை மாத்திக்கின்னு மூலச்சோடியான ஓலைச்சுவடியை, தமிழ் ஓலைச்சுவடியை கொளுத்தி விடுறான்.
அதுக்கும் பிறகு பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல அந்த சமஸ்கிருத ஓலைச்சுவடியில இருந்து தமிழுக்கு வந்து மகாபாரதத்தை மாத்தி எழுதுறான். கம்பன் கம்பராமாயணத்தை சமஸ்கிருதத்துல இருந்து மாத்தி எழுதுறது அந்த காலகட்டம் தான். அப்ப எல்லாமே சமஸ்கிருதத்துல இருந்து நிறைய நூல்கள் தமிழுக்கு ஆக்கப்படுது. அதனாலதான் வந்து இப்ப மகாபாரதம் வந்து டெல்லியில நடந்ததா நம்ம இன்னைக்கு கூத்தாடிக்கின்னு இருக்கான். ஆனா பாரம்பரிய மரபு பிரகாரம் உள்ள பண்பாட்டு வழக்கங்களை நம்ம வந்து கூர்ந்து ஆய்வு செய்யும் பொழுது அது நிகழ்விடமே தமிழ்நாடுங்கிறதும் தமிழக குடிமக்களுடைய அந்த குலம் குடியினுடைய வரலாற்று தொன்மங்கள் அதுல கிடைக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
நன்றி ஐயா, நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இன்னொரு தருணத்துல விரிவாக உரையாடுவோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.